தலைவனோட அந்த ரெண்டு படத்தையும் எடுத்து போட்டு முன்னாடி ஒரு நாலு சாங்கை போட்டு விட்டுட்டு அவங்க அந்த டைலாக் எடுத்து வச்சுக்கலாம். பக்காக்கா
என்ன
பிரதீப் ரங்கநாதனை வச்சு ஒரு பக்கா ஃபேன் பாய் சம்பவம் பண்ணலான் இருக்கேன்.
ஆ பிரதீப் ஃபேன் பாய் சம்பவமா?
ஆமாம், அவர் நடித்த படத்தெல்லாம் எடுத்து போட்டு ரெஃபரன்ஸாக வச்சு
நடித்த படமா? டேய் ரெண்டு படம் தானே நடிச்சிருக்காரு.
நான் நான் போடுவேன்டா. நான் ரெண்டு நடித்த ரெண்டு படத்துல இருக்க எல்லா சீனையும் வச்சு அதுக்கப்புறம் பல ஒரு நாலஞ்சு இளையராஜா பாட்டை தூக்கி உள்ள போட்டு தேட்டர்ல போட்டு விட்டு அப்படியே
இளையராஜா பாட்டா? ப்ரோ ஃபேன் பாய் சம்பவம்லாம் தேவையா bro?
good bad ugly roast முடிச்சு.
ரோஸ்டா? ரோஸ் எல்லாம் இல்லைங்க, அடிச்சிடாதீங்க. பதில் சொல்றா. நான் சரி ஏதாவது சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தா என் பாட்டு உட்காந்துருக்கான். நான் தலை ஃபேன் தான், இருந்தாலும் இந்த படம் எனக்கு பிடிச்சிருக்கு நடந்து போறாங்க.
இல்லை, அவ்வளோ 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 போக வேண்டாம் ப்ரோ. அவருக்கு இன்னும் பத்து வருஷம் சர்வீஸ் இருக்கும் போதே அவருக்கு ஃபேர்வெல் பார்ட்டி கொடுத்தா எப்படி இருக்கும்? ஆனா என்னன்னா
இப்போ இது இதுக்கெல்லாம் கமெண்ட்ஸில் நம்ம அடி வாங்கணுமா எப்படி?
சொல்றா, ஏ இங்க நான் பார்க்கும்போது சொல்லுவாங்க, நான் உட்காந்துக்கிறேன்.
ஆக்ஷன்.
இந்த good bad ugly படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் பேசுகிற பொதுவான விஷயமா என்னவா இருக்குன்னா, இந்த ஃபேன் பாய் சம்பவம் ஃபேன் பாய் சம்பவம்னு ஒன்று சொல்கிறோம்ல, அது வந்துட்டு கொஞ்சம் ஓவராக தான் நம்ம அதில் போயிட்டுருக்கோமோ அப்படிங்கிற இதுதான் இப்போ டிபோ டிபேட்டாக இருக்குது. ஆல்ரெடி வந்து போன வருஷம் GOAT வந்தது, இப்போ good bad ugly வந்திருக்கு. என்னன்னா இப்போது இதுதான் இப்போ ஃப்யூச்சரில் சினிமா சினிமாவா இப்படி ஒரு ஒரு ஸ்டாரையுமே அவங்களோட படங்களை அவங்களோட பழைய படங்களோட ரெஃபரன்ஸை வச்சு மட்டுமே நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறது மட்டும்தான் வந்து சினிமாவாக இருக்க போதா? தமிழ் சினிமாவில் வந்துட்டு புது ஸ்டார் ஸ்டார்களுக்கு படம் பண்ணுறது வந்து உண்மையிலேயே ஒரு கஷ்டமான ப்ராசஸாக இருக்கா? இந்த மாதிரியான நிறைய கொஷின் வந்து இந்த படத்தை ஒட்டி வந்திருக்கு.
Fan boy moment, fan boy சம்பவம் அப்படிங்கிறது சீன்ஸில் இருந்தால் ஓகே அப்படின்றது இல்லை, ஃபுல்லாக ரெஃபரன்ஸே வச்சு போக போகிறேன் ஃபுல்லாக அப்படிங்கிறத ஒரு ஒரு ஸ்டோரியே இல்லாமல் இப்போ மக்களுக்கு ஹைப் வேணும், இப்போ இவரோட ஃபேன்னா இவரோட ஃபேன்ஸுக்கு நான் ஹைப் தரணும் அப்படிங்கிற மாதிரி மட்டுமே படம் போகுது.
ம்
ஒரு நல்ல கதையாவோ ஒரு காமன் ஆடியன்ஸுக்கு என்ன இருக்குது அதில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அப்படிங்கிறது ஒரு இதுவாக இருக்குல்ல. ஹைப் வேணும், ஹைப் இருந்தால் தான் மக்கள் வந்து வரவேற்கிறாங்க அப்படின்னா வந்து அது ஃபேன்ஸுக்கு, ஒரு காமன் ஆடியன்ஸுக்கு அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு ஒரு கேள்வி அப்படி இருந்துச்சு. இதைத்தான் வந்து நம்ம நான் வீடியோ பார்த்தேன், பரத்வாஜ் ரங்கநாதன் அவரோட வீடியோவில் பார்த்தேன், அவருமே சொல்லியிருந்தார். ஸோ இதில் இதுதான் ஃபியூச்சரிஸ்டிக்காக போக போகுதா அப்படிங்கிற சார். ஃப்ளிப் ஃப்ளிப் அவங்களோட வீடியோஸ் ரோஸ்ட்டில் பார்த்தேன், அவங்களும் வந்து அதை பற்றி பேசியிருந்தாங்க. அந்த மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு ரிவ்யூஸில் நான் பார்த்தேன், இந்த மாதிரி ஃபேன் பாய் சம்பவம் இதுவாக தேவையா?
நமக்கு பிடிச்ச நடிகர் ஒருத்தர் இருக்கார். அந்த நடிகரை வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு வரோம். ajith ஓ vijay ஓ ரஜினியோ, நம்ம அவங்கள சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு வரும்போது அவங்களோட படங்களோட டயலாக்ஸு, அவங்களோட படங்களோட டெம்ப்ளேட். ஆனால் இப்போ ரஜினினா வந்துட்டு இந்த அண்ணாமலை படத்தில் எஸ்கலேட்டரில் கீழே நின்றுட்டு இருக்குது, இவர் மேலே வர்றது, அந்த மாதிரி பாஷால இந்த மாதிரி ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு சீன் இருக்கும். விஜய்க்கு நமக்கு I am waiting இருக்குது, கில்லியில் ஒரு டயலாக் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஒரு படத்துல ஒன்று இருக்குது, அஜித்துக்கு ஒன்று இருக்குது. இது எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஃபேன் பாய் எல்லா டைம்ஸ்லேயுமே வந்து பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸு சூப்பர் ஸ்டார்ஸை வந்துட்டு அவங்க அவங்க முன்னாடியே பண்ண ஒரு விஷயத்த ஒரு குட்டியாக அடுத்த படத்தில் அந்த டயலாகை குச்சினதாக பேச வச்சு ஃபேன்ஸ் கிட்ட கிளாப்ஸ் வாங்குற ஒரு விஷயந்தான் இந்த இது. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து karthik subbaraj வந்து பேட்டான்னு ஒரு படம் பண்ணுறாரு, ரஜினியை வச்சு petta பண்ணுறாரு. ரஜினி வந்துட்டு அதுக்கு முன்னாடி காலா கபாலி ரெண்டு படம் பண்ணியிருக்காரு. அந்த ரெண்டு படமுமே வந்து நல்ல கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம்ஸ். அதே நேரத்தில் ரஜினி ஒரு வின்டேஜ் ரஜினியை வந்துட்டு இந்த படத்தில் வந்து ரஞ்சித் எக்ஸ்ப்ளோர் பண்ண ட்ரை பண்ணியிருப்பாரு. ஆனால் சம்ஹவ் ஃபேன்ஸுக்கு வந்துட்டு ரஜினியை நம்ம ப்ராப்பராக பார்க்கவே இல்லை, ரஜினியை வந்து ப்ராப்பராக மாசாக நம்ம பார்க்கவே முடியலங்கிற ஒரு அதிருப்தி இருக்குது. இந்த மாதிரியான டைமில் தான் பேட்டான்னு ஒரு படம் வருது. petta வந்து டோட்டலாக karthik subbaraj ஒரு ரஜினி ஃபேனாக இருந்து ரஜினியை எப்படியெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரோ அந்த மாதிரியான ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படம் பெரிய ஹிட் ஆகுது, பெரிய கமர்ஷியல் ஹிட் ஆகுது. நான் பார்த்த வரலையும் இந்த இந்த ஹோல் ட்ரெண்டை வந்து செட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருந்தது வந்து petta படம். இதுக்கு அடுத்து வந்துட்டு மாஸ்டர் படத்தில் விஜயோட கில்லி படத்தோட சீன்ஸை வந்து சீனை வந்து ரீக்ரியேட் பண்ணுறாரு lokesh kanagaraj. அதுக்கப்புறம் கோட்டுன்னு ஒரு படத்தை வச்சு ஃபுல்லாமே வந்துட்டு vijay படங்களோட ரெஃபரன்ஸை வச்சுட்டு வெங்கட் பிரபு படம் பண்ணுறாரு. இப்போ adhik ravichandran படம் பண்ணியிருக்காரு. கொஷின் என்னன்னா, இப்போ GOAT படத்தில் GOAT படத்தோட ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு ஒரு ப்ரெஸ் பி பர்சன் வந்து வெங்கட் பிரபுட்ட ஒரு கொஷின் கேட்குறாரு. என்ன கொஷின் கேட்குறாருன்னா, நாங்கள் வந்து இப்போது vijay, ajith இந்த மாதிரியான நடிகர்களோட படங்களை வந்துட்டு முன்னாடி பார்த்து ரசித்தோம். அந்த படங்கள் அந்த படங்கள்ல அந்த ஆக்டர்ஸ் பேசுகிற டயலாக்ஸ் இருக்குல்ல, அது வந்து அந்த கதையோட ஒட்டி இருந்தது. அதை வந்து ஒரு டைரக்டர் தனியாக அவரோட ஓனாக உருவாக்குனாரு. ஆனால் நீங்கள் இன்னைக்கு ஓனா ஒரு ஒரு இப்போ I am வெயிட்டிங்னு ஒரு டயலாக் இருக்குன்னா அந்த டயலாகை வந்து நீங்கள் அதே மாதிரி இன்னொரு டயலாகை உருவாக்குங்க, படத்தில் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக ஒன்று உருவாக்குங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திருப்பி அதே மூமெண்ட்டை எடுத்து இதில் வச்சு அந்த படத்தோட அந்த படத்தை ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ணி கைத்தட்டல்களை வாங்கிட்டு போயிடுறீங்க. நாங்கள் வந்து உங்கள்கிட்ட ஸ்டார்ஸுக்காக படம் பண்ண வேண்டாம்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் புதுசாக ஒரு மொமெண்ட்டை உருவாக்குங்க, எங்களுக்கு புதுசாக செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மொமெண்ட்டை உருவாக்குங்க அப்படின்றாரு. ஆனால் இந்த கொஷனை வந்துட்டு சுத்தமாக அட்ரஸே பண்ணாமல் வெங்கட் பிரபு வந்து கடந்து போறாரு.
அது வந்து இப்போ இதை வந்து டேரக்டர்ஸ் மேலே மட்டும் சொல்ல முடியுமா? ஃபேன்ஸ் வந்து இப்போ வந்து எனக்கு அந்த ஹைப் வேணும் ஹைப் வேணும் அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணுறாங்க. இப்போ விடாமுயற்சி போச்சு, அதில் வந்து அந்த அளவுக்கு அந்த ஹை எலிவேஷன் அந்த ஹைப்புன்றது இல்லாமல் ஒரு சிங்கிள் லைன் அப்படியே போச்சு. இப்போ அந்த அதை வந்து அவங்க மக்கள் வந்து அவ்வளோ கொண்டாடல.
இப்போ வந்து குட் பேட் அக்லியில் எல்லா ஹைப்புமே இருக்குது அப்படின்னு சொன்னதுனால இப்போ வந்து அதை வரவேற்கிற மாதிரியான ஒரு இது போயிட்டுருக்கு. ஆனால் அது எப்படின்னு எனக்கு முழுசுமே எப்படின்னு தெரியல. ஸோ வந்து இதை வந்து டேரக்டர்ஸ் மேலே மட்டும் சொல்ல முடியுமா? இப்போ ஆடியன்ஸும் ஃபேன்ஸும் அப்படி எதிர்பார்க்கறதுனால தான் இவங்களும் அப்படி பண்ணுறாங்களா அப்படின்றது.
ஆமாம், இப்போது ஆடியன்ஸுக்கு இதில் என்ன ப்ளே இருக்குன்னா, ஒன்று ஆடியன்ஸ் வந்து அவங்க அவங்கவுங்க ஸ்டார்ஸை வந்து அவங்க கம் இப்போ ஒரு ஒரு ஆக்டர் நல்ல படம் கொடுக்குறாராங்கிறது ஆடியன்ஸோட கன்சர்ன் கிடையாது. எனக்கு பிடிச்ச ஸ்டார் வந்து ஒரு கமர்ஷியல் ஹிட் படம் கொடுக்குறாரா? ஏன்னா இங்கே இப்போ ட்விட்டரில் வந்துட்டு ஃபேன்ஸுக்கு நடுவில் இருக்க பெரிய சண்டை என்னன்னா, இந்த ஆக்டரோட படம் இந்த ஆக்டரோட படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணுச்சு, எங்கள் ஆளோட படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணுச்சு, எங்கள் ஆளோட படம் எவ்வளோ கனெக்ட் கலெக்ட் கலெக்ட் பண்ணுச்சு, இதுதான் உங்களோட வாரா இருக்குது. ஸோ முன்ன வந்துட்டு இப்போதான் இந்த பாக்ஸ் ஆஃபீஸை பற்றின நாலேஜ் வந்து பீப்புளுக்கு அதிகமாக இருக்குது, அதை வச்சு ஃபைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபேன்ஸுக்கு வந்து என்ன வேணும்னா, தங்களோட ஸ்டார்ஸ் தனக்கு பிடிச்ச ஸ்டார் வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுக்கணும். அதே நேரத்தில் தன்னோட ஸ்டார் வந்து அவுடேட் ஆகிட்டு இருக்காருன்னு ஃபேன்ஸ் வந்து இப்போ good bad ugly படத்துக்கு வந்து ajith ஃபேன்ஸ் எல்லாம் ஒரே சொல்லி வச்ச மாதிரி ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொன்னாங்க, எங்களுக்கு வந்து கதையே வேண்டாம், எங்களுக்கு கதையே வேண்டாம், நீங்கள் ajith ஐ பார்த்தாலே எங்களுக்கு போதும், இந்த மாதிரி படம் ஃபுல்லாமே இந்த மாதிரி இருந்தால் எங்களால் பார்க்க முடியுன்றாங்க. நான் அதை வந்து ஒரு இன்செக்யூரிட்டியிலேருந்து வரதாக தான் பார்க்குறேன். ஏன்னா ajithோட பழைய முந்தின படம் விடாமுயற்சி வந்துட்டு பெருசாக போகலை. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் படம் வருது, தேட்டரில் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு வந்து பீப்புளுக்கு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ நீ கதையே எனக்கு கொடுக்காத, எனக்கு ajithஐ பார்த்துட்டு நான் கத்திட்டு போகிற மாதிரியான ஒரு ஒரு ஸ்பேஸ் இருந்தால் எனக்கு போதும். அது ச சம்ஹவ் நமக்கு பிடிச்ச ஸ்டார்ஸ் வந்து அவுடேட் ஆகிட்டு இருக்காங்களோங்கிற இன்செக்யூரிட்டியிலேருந்து ஆடியன்ஸ் வந்து இப்படி மாறிடுறாங்களோன்னு எனக்கு
அதுதான் இந்த ஹைப்பை எவ்வளோ நாளைக்கு கொடுக்க முடியும்? இப்போ நீ வந்து ஒரு கதையாக கொடுக்குற, ஒரு நல்ல ஒரு ஃபிலிமாக கொடுக்குற அப்படிங்கும்போது காமன் ஆடியன்ஸாக நானுமே அதை வந்து ஓகே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த படத்துக்கும் வருவேன். இப்போ அடுத்த படத்துலேயே வந்து எனக்கு இதே மாதிரி ஒரு ஹைப்பான ட்ரெய்லர் கொடுக்குறாங்க, அதுலேயும் வந்து வேறு வேறு படத்தோட ரெஃபரன்ஸ் இருக்குது நான் சொல்கிறேன் வச்சுக்க. அப்போ வந்து எனக்கு வந்து இதே இது அந்த படம் மாதிரியே தானே இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் தான் எனக்கு வருது. எனக்கு அப்போ வந்து என்னடா எனக்கு இப்போ இந்த ரெஃபரன்ஸ்லாம் இருக்குன்னொடனே கோட்டோட இதுதான் வந்துச்சு எனக்கு. கோட்லேயும் ரெஃபரன்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ GOAT மாதிரி அப்படி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதான் வந்து. இப்போ அடுத்த படத்துலேயே வந்து இந்த மாதிரி ஹைப்பு அந்த மாதிரி ஒரு இதுன்னா எனக்கு அதே மாதிரி இதுதான் தாட் தான் வருமே தவிர புதுசாக என்ன இருக்குமோ அப்படி டவுட்டு தான் வருது.
ஒரு ஒரு டைம்லையும் கமர்ஷியல் சினிமா வந்து சக்ஸஸ்ஃபுல் பேட்டர்னை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரும். இப்போது சங்கர் ஒரு ட்ரெண்டை செட் பண்ணுறாருன்னு வைப்போம். ஹீரோ வந்து விஜிலாண்டே விஜிலாண்டே ஸ்டோரிஸை வந்து சங்கர் கொண்டு வர்றார். அதாவது ஹீரோ வந்து ஒரு சமூகத்தை திருத்துறதுக்காக வந்துட்டு போராடுறார், பேட்மேன் மாதிரியான ஒரு அண்டர் டாகாக இருந்து அந்த மாதிரி.
அப்போது அடுத்தடுத்து வரக்கூடிய டிரெக்டர்ஸ் வந்து அதே பேட்டர்னில் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த சீன் மேக்கிங் கூட மாறாது. அவங்க வந்து புதுசாக தன்னோட ஓன் ஸ்டோரியை, ஒரே கதை தான், அந்த கதையை தன்னோட பர்சனாலிட்டியிலேருந்து எழுத மாட்டாங்க. அதில் எந்த தனித்துவமும் இருக்காது. அது வந்து ஆல்ரெடி எது வந்து ஆல்ரெடி ஒர்க் ஆகிருக்கு, எந்தெந்த சீன்ஸ் ஒர்க் ஆகிருக்கு அதை தூக்கி இதில் போடு. அப்படி தான் வந்து இங்கே காப்பி பண்ணி தான் வந்துட்டு most of the commercial cinemas வந்து சஸ்டெயின் ஆகிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ அடுத்து என்ன நடக்கும்னா, இப்போது சூர்யாவுக்கு ஒரு ஃபேன் பாய் படம் வரும், அதே மாதிரி தனுஷுக்கு ஒரு ஃபேன் பாய் படம் டிமாண்ட் பண்ணுவாங்க. அடுத்தடுத்த ஆக்டர்ஸுக்கு வந்து ஒரு ஃபேன் பாய். இப்போது ஒரு ஆஃபீஸில் வந்துட்டு நாற்பது வருஷமாக ஒருத்தர் வேலை பார்க்குறாருன்னு வச்சுப்போம். அவர் ரிட்டையர் ஆகி போகிற அன்னைக்கு அவருக்கு வந்து ஃபேர்வெல் பார்ட்டி கொடுக்கலாம். அவருக்கு இன்னும் பத்து வருஷம் சர்வீஸ் இருக்கும் போதே அவருக்கு ஃபேர்வெல் பார்ட்டி கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் வந்து இந்த ட்ரிபியூட், ஆக்டர்ஸ்க்கு ட்ரிபியூட் கொடுக்குற படங்கள் வந்து ஒரு ஃபீல், ஒரு சலிப்பை கொடுத்துரு. ஆனால் என்னன்னா
இப்போ இதுக்கெல்லாம் கமெண்ட்ஸில் நம்ம அடி வாங்கணுமா எப்படி?
அதுதான் இது இது ஒரு வகையான வந்து என்னன்னா, நமக்கு வந்து நமக்கு இன்ஸ்டா ரீல்ஸ் போதுமானதாக இருக்குது. நம்ம வந்து ரொம்ப மைக்ரோ என்கேஜ்மெண்ட்ஸில் ஈடுபடுறோம். நமக்கு வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, ஷார்ட்ஸு, அது அதில் இருக்கக்கூடிய எடிட்டு, க்ரியேட்டிவிட்டி, அதில் அதுலேயே நம்ம என்கேஜ் ஆகும்போது நம்மளோட அட்டென்ஷன் ஸ்பேன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வேட்டையன் படம் சொல்லலாம். நம்ம வேட்டையன் படம் வந்துட்டு ஜெயிலர் வந்து ரஜினிக்கு ஒரு பெரிய மாஸ் படமாக அமையுது. அதை வந்துட்டு ரஜினியோட ஏஜை பேஸ் பண்ணி நெல்சன் வந்து அதை அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டாக பிளான் பண்ணுறாரு. அதில் நிறைய கேமியோஸ் கொண்டு வராரு. இந்த கேமியோஸ் வந்து ஸ்டோரிக்கு எந்த வகையிலையுமே கனெக்ட் ஆனவங்க கிடையாது. அவங்க இருப்பாங்க, வருவாங்க, வில்ல வில்லன்ஸை கொல்லுவாங்க, அவ்வளோதான் அது இருக்கும். ஆனால் அந்த படத்தை அந்த படத்தை சக்ஸஸ் பண்ண முடிஞ்சது இல்லை. அதுக்கு இதுக்கு அடுத்து வேட்டைன்னு ஒரு படம் வரும்போது வேட்டையின் படத்தில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டோரி லைன் இருக்குது. அவ்வளோ பெரிய ஸ்டாரை வச்சு ஒரு மாரல் கான்ஃப்ளிக்டை வந்து அங்கே ஹேண்டில் பண்ணுறாங்க. அதை ஹேண்டில் பண்ணிட்டு ரஜினியை வந்து நம்ம உண்மையிலேயே எப்படி ரசித்தோம், இப்போ ஒரு அண்ணாமலை, பா பாட்ஷா இந்த மாதிரியான படங்களில் ம் எப்படி ரசித்தோமோ அந்த மாதிரியான மூமெண்ட்ஸ் அந்த படத்தில் நிறைய எழுதியிருப்பாங்க.
அந்த கதைக்காக.
ப்ரொடக்ஷனாக அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு சீனு தொடங்குறது முடிகிறது வந்து ப்ராப்பராக இருக்கும். ஆனால் இது எதையுமே அந்த படத்தில் யாருமே அட்ரஸ் பண்ணல.
ஏன்னா எனக்கு அந்த இது இல்லை, எக்ஸைட்மெண்ட் இல்லை அப்படிங்கிறது அது பேசினாங்க.
ம் ஆ
நானும் பார்த்தேன். அதாவது ர ரஜினி வந்து என்ன குறி வச்சா யாராவது தப்பா விழுது அப்படின்னு கலாய்க்கிறது அப்படி போச்சு.
ஆ ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து தியேட்டருக்கு போகிறதுங்கிறது வந்து வெறுமனே ஹை போய் கத்தணும், கொண்டாடணும். அதில் எத் அந்த படத்தில் எதுவுமே இல்லைன்னா கூட கத்துவாங்க, கொண்டாடுவாங்க. ஏன்னா எனக்கு அது தேவை, நான் அதை பண்ணுறதுக்காக தான் போகிறேன். அந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது எனக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் தேவை. எனக்கு வந்து அதை ஃபோட்டோவாக வீடியோவாக எடுத்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணணுங்கிறது தேவை. எனக்கு அந்த ஹை மட்டும்தான் வேணுமே தவிர டேக் அவே எதுவுமே வேண்டாம்.
இப்படி பண்ணுறதுக்கு ஏதாவது கான்செர்ட்டுக்கு இல்லை பார்ட்டிக்கு போயிட்டு அந்த ஹை எடுக்கலாமே, எதுக்கு வந்து கதையில் திரிக்கணும் அதை?
ஆமாம், இப்போ இந்த கான்சர்ட்டுமே வந்து அந்த மாதிரி தானே இருக்குது. நீங்கள் வந்து ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட் ஒன்று போயிருக்கோம், அது வந்து சூஃபி கான்சர்ட். அந்த சூஃபி கான்சர்ட்டில் வந்துட்டு நீங்கள் கத்துறதுக்கோ சேர்ந்து பாடுறதுக்கோ இதுக்கான ஸ்பேஸ், சேர்ந்து பாடுறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் கத்தி பண்ணுற மாதிரி அங்கே எதுவும் கிடையாது. அது ஃபுல்லாமே வந்து சூஃபி பாடல்கள் மட்டுமே வந்து அந்த கான்சர்ட்டில் ப்ளே பண்ணாங்க. அப்போது என் பக்கத்தில் இருக்கவங்க, சுற்றி இருக்கவங்க எல்லாருமே எப்போ வந்து இந்த பாட்டு பாடுவாங்க, எப்போ வந்துட்டு இந்த பாட்டு பாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஹ்மானோட அந்த ஒரு பா கமர்ஷியல் ட்ராக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ட்ராக்கை எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது வராதுன்னு தெரிஞ்சவங்க எந்திரிச்சு போகிறாங்க. ஸோ எப் எல்லா பிளேஸ்லையுமே இந்த மாஸ் மீ மாஸ் பீப்புளுக்கு வந்துட்டு அந்த ஹை தேவை. அந்த ஹை இருக்கோ இல்லையோ அவங்க அதை வந்து இருக்கதா நம்பி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அப்படிதான் இந்த fan boy whole fan boy ட்ரெண்டே வந்து அப்படிதான் போயிட்டுருக்கு.
நான் ஒரு காமன் ஆடியன்ஸாக ஆடியன்ஸாக தான் நான் பேசுகிறேன் தவிர எனக்கு இந்த மாதிரி கதை தெரியும், எனக்கு இந்த மாதிரி நான் கதை எழுதுறேன் அப்படிலாம் கிடையாது. இருந்தாலும் ஒரு நான் காமன் ஆடியன்ஸாக என்னால் இது புரிஞ்சுக்க முடியுது, இந்த ஹைப்பு வச்சு தான் போகிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுது. அது வேண்டாம் அப்படின்னு தான் தோணுது.
அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது நமக்கு சலிச்சிரும், தெரியும். அடுத்து இந்த சீனா, இந்த சீனுக்கு அப்புறம் அடுத்து வந்து பாருங்க இந்த ரெஃபரன்ஸ் வரப்போகுது, இந்த ரெஃபரன்ஸ் வரப்போகுது, அதுக்கு ரெடியாக இருப்போம்.
ஏ ஏ, ஏ,
அந்த மாதிரி இப்போ அந்த ரெஃபரன்ஸ் வந்து ரேண்டமாக வந்து அங்கே விழாது. அந்த ரெஃபரன்ஸ்க்காக தான் அந்த சீனே எழுதப்பட்டிருக்கும். அது அப்படின்னு சொல்றதுக்காக தான் அந்த சீனே எழுத.
ஜிவிஎம்க்கு கமல் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். வேட்டையாட விளையாடு நான் இப்படி தான் ரசிச்சு ரசிச்சு பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ வந்து அதில் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து அவரோட தனியான அவரோட இதுவாக காட்டியிருப்பார், அவரோட ஸ்டைலை காட்டியிருப்பார். ஃபேன் பாய் தான் இருந்தாலும் வந்து அவரோட ஸ்டைலில் எனக்கு இப்படி தான் வேணும், எனக்கு அப்படி தான் வேணும், நான் உங்களை இப்படி தான் காட்ட போகிறேன் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. ஓகேவா? அது தேவையான இடத்துல அந்த இது இருக்கும். ஓகேவா? அதுக்குன்னு சும்மா நான் வரும்போதே எனக்கு அந்த ஹைப்பு வேணும், அந்த மியூசிக் வேணும், நான் ஏற்றணும், நான் அந்த பழைய ரெஃபரன்ஸை வைக்கணும், அதுக்காக நான் இதை பண்ணணும் அப்படிங்கிறது அதில் இருக்காது. அண்ட் ஸ்டோரி வேட்டையாட விளையாடு தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்கும், அந்த இதெல்லாமே தெரியும். அதில் அது பண்ணியிருப்பார், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இப்போ அந்த மூவிக்கும் இப்போ நம்ம சொல்கிற ஃபேன் பாய் சம்பவங்களுக்கும் ஒரு கம்பேரிசன் வச்சா நம்ம சொல்கிற இப்போ ஃபேன் பாய் சம்பவங்கள் ஃபேன் பாய் சம்பவங்களாக இருக்குமா அப்படிங்கிறது உனக்கே தெரியும். இப்போ vikram சொல்லலாம். vikram vikram கூட ஒரு அந்த lokesh kanagaraj கமலுக்கு கமலோட ஃபேன் பாய், அதுதான் சொல்கிறேன்.
ஆமா,
இப்போ ஃபேன் பாய் சம்பவம்னா அது ஓகேவா? கமலுக்குன்னு ரெஃபரன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ரெஃபரன்ஸை விட ஹைப்புமே அந்த இதில் எங்கே இருந்துச்சு?
இன்ஃபேக்ட் அந்த படமே ஒரு vikram னு ஆல்ரெடி வந்த vikramங்கிற ஒரு படத்தோட சீக்வல் மாதிரி இருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது ரொம்ப லிமிட்டடா யூஸ் பண்ணியிருந்தாங்க.
அவரு
நினைச்சிருந்தா இவர் வந்து எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கலாம்.
ஆரம்பத்துலேருந்தே காட்டி, ஆரம்பத்துலேருந்தே ஹைப் ஏற்றி, ஆரம்பத்துலேருந்தே நான் ஃபேன் பாய் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணிருக்கலாம். அப்படிலாம் இல்லை, என்னோட கதை இதுதான், ஸோ இது இந்த மாதிரி தான் நான் எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிருந்தார். அது ஒரு நல்லா இருந்துச்சு.
அதுல வந்துட்டு இந்த ஆரம்பிக்க ஆரம்பிக்கலாமா அப்படின்னு ஒரு டைலாக் சொல்றது வந்து அது ரொம்ப யூனிக்கா இருக்கு.
ஓகே. ஆ
அது வந்து புதுசா இருக்கு.
ஆமாம்.
அது வந்து எந்த பழைய படத்தோட ரெஃபரன்ஸுமே கிடையாது.
ஸோ ஒரு டிரெக்டர் ஒரு நடிகருக்கு ரசிகராக இருந்து படம் பண்ணுறதுல எந்த தப்புமே கிடையாது. நம்ம வந்து அதுக்கு எதிராக பேசலை. ஆனால் எல்லா வெகுஜன ரசிகர் மாதிரியே மனநிலையிலே நீங்களும் இருந்து அந்த வெகுஜன ரசிகரை திருப்திப்படுத்துறதுக்கு அந்த நடிகர் ஸ்க்ரீனில் வந்தாலே போதும்னு தெரிஞ்சிருந்து நீங்கள் அந்த நடிகரை மட்டுமே வச்சுட்டு அவரோட பழைய படங்கள் எல்லாம் ரெஃபரன்ஸ் வச்சுட்டு ஒரு படத்தை எடுத்து முடிக்கிறீங்கன்னா அது வந்து நீங்கள் அது ஒரு என்ன சொல்ல துரோகம்னு சொல்லலாமா? ரொம்ப பெரிய வார்த்தையா இருக்குமா?
அது வந்து என்ன சொல்றது, அதான் மற்ற காமன் காமன் ஆடியன்ஸ்க்கு அங்கே ஒன்றுமே இல்லை, எடுத்துகிட்டு போக ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன்.
ம் அது
அதாவது நாங்கள் வந்து குட் பேட் அக்லின்னு நாங்கள் பொதுவாக சொல்லல, நாங்கள் பொதுவாக இப்போ ஃபேன் பாய் சம்பவங்கள்னு வர படத்தை ஃபேன் பாய்னு குறிப்பிட்ட படத்தை மட்டும்தான் சொல்கிறோம். இதுக்கு இதில் நாங்கள் யாரும் யார் மனதையும் துன் துன்புறுத்தவா?
ஆமாம். இப்போ ஒரு ஒரு டிரெக்டருக்கும் ஒரு ஆக்டரை பார்க்குறது வித் வித்தியாசமாக இருக்கும்ல. நீங்கள் adhik ravichandran ajith எப்படி பார்க்குறாருங்கிறத பார்த்தா அவர் வந்து எந்த வகையிலையுமே வந்து என் என் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண சாமானியனை விட வித் என்ன சொல்ல வித்தியாசமாக பார்க்கல. ஒரு ஒரு சாமானிய என்னவா ajith பார்த்தாரோ அப்படிதான் அவரும் பார்க்குறாரு, அவ்வளோதான். ajithோட ஃபில்மோகிராஃபியை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது, இந்த படத்தில் அவரோட கேரக்டர் பேர் என்ன, அதை தாண்டி வேற எதுவுமே அதில் இருக்கிறதில்ல. ஆனால் நீங்கள் வந்து அதே நேரத்தில் உங்களோட இண்டிவிஜுவல் டேலண்ட், உங்களோட இண்டிவிஜுவல் பர்ஸ்பெக்டிவை வச்சு அந்த ஸ்டாரோட வெயிட்டேஜையும் கன்சிடர் பண்ணி ஒரு படம் பண்ணுறீங்கன்னா, இன்ஃபேக்ட் மாஸ்டரில் வந்து எனக்கு அந்த கில்லி படம் மட்டும்தான் வந்துட்டு கில்லி பட இடம் மட்டும்தான் வந்துட்டு ஏன் நீங்கள் கடன் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததை தவிர, vijay வந்துட்டு டோட்டலாக இதுவரை யாருமே காட்டாத ஒரு ஜோனில் காமிச்சிருந்தது, ஒரு லூசராக காமிச்சிருந்தது, ஒரு ஃபெயிலியராக காமிச்சிருந்ததெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் காஸ்டியூம் செலெக்ஷனாக இருக்கட்டும், மேனரிசமாக இருக்கட்டும், இதெல்லாமே ரொம்ப புதுசாக இருந்தது. அதெல்லாம் யாருமே பண்ணதில்லை. இன்ஃபேக்ட் அந்த மாதிரி பண்ணலாம். அதே நேரத்தில் இப்போ இந்த பழைய பாடல்களை பயன்படுத்தி வின்டேஜ் சாங்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு புது மார்க்கெட் ஓப்பன் பண்ணியிருக்காங்கல்ல, அதை பற்றி ஆ
அது அது அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து வின்டேஜ் சாங்ஸ், ஆனால் ஹைப்புக்காக மட்டும் ஒரு மார்க்கெட்டிங்காக மட்டும் அது பண்ணுறது அப்படிங்கிறது இது இல்லை, அப்படி தான் சொல்லுவேன்.
ம்.